என் அவர் - என்னவர் இளமையெனும் பூங்காற்று. இந்த வாரம் என் கதைகளில் கல்கி, ஆனந்த விகடன், சாவி அப்படின்னு 3 பத்திரிகையில் பிரசுரமாயிருந்தது. பாமா கோபாலனுடைய நாவல் மாலை மதியில வெளியாயிருந்தது. தெருவெங்கும் போஸ்டர். அவர் நாவல் அனுப்புனது எனக்கு தெரியும். மாலைமதி நாவலை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஏற்பட்ட அதே அனுபவம் தான் அவருக்கும் ஏற்பட்டுச்சு. அது என்ன அனுபவம் தானே கேட்குறீங்க? என் நாவலை போஸ்ட் செஞ்சு 2 மாதத்துக்குள்ள குமுதம் ஆஃபீஸ்லேருந்து எனக்கு ஒரு ஃபோன். எங்கள் வீட்டில் ஏங்க என் தெருவுலேயே கூட ஃபோன் கிடையாது. அப்பா நடத்தி வந்த அச்சு ஆஃபீஸை அவர் காலத்துக்கு அப்புறம் அண்ணா தான் ரொம்ப திறமையாக நடத்திக்கிட்டு இருந்தார். அங்கே லேண்ட்லைன் ஃபோன் இருந்தது. கதைகள் நாவல்கள் எழுதுனா அந்த நம்பரை தான் அதில் குறிப்பிட்டு அனுப்புவேன். எனவே அண்ணா ஆஃபீஸ்க்கு ஃபோன் வந்ததும் அதை பற்றின விவரத்தை சொல்கிறதுக்காக அண்ணா பறந்து வந்து என்னை வீட்டில் தேடினா நான் அப்போ வீட்டில் இல்லை. குரோம்பேட்டில் வெற்றி திரையரங்கில் என்னோட சிநேகிதிகளோட ரஜினி நடித்த பில்லா படத்துக்கு போயிருந்தேன். அண்ணா வெயிட் பண்ணாமல் அங்கேயே வந்துட்டாரு. உண்மையில் தேட்டருக்காரங்களோட அனுமதியோட ஸ்லைடு போட்டாவது இல்லை உள்ளே வந்து அழைச்சாவது என்ன இந்த விவரத்தை சொல்லணுன்ற எண்ணத்தோட தான் அண்ணா வந்தார். ஆனால் நான் நல்ல வேளையா படம் முடிஞ்சு வெளியில் வர்றப்ப கப்புன்னு பிடிச்சிட்டாரு. உடனே வீட்டுக்கு வா, மாலை மதியில நீ கொடுத்த நாவல் அவங்க பிரசுரத்துக்கு ஏற்றுக்கிட்டாங்களாம். அப்படி சொல்லும் போது சினிமாவையும் சேர்த்து கண்ணா லட்டு திங்க ஆசையான்னு 2வது லட்டு சாப்பிட்ட சந்தோஷம் எனக்கு. பொது இடம் பாருங்க, அதனால குதிச்சு டான்ஸ் ஆட முடியல அப்படின்னு அண்ணாவை பார்த்து நான் சிரிச்சேன். ரொம்ப சந்தோஷப்படாத, 25 பக்கம் குறையுதான், இன்னைக்கு ராத்திரிக்குள்ள எழுதி ஆஃபீஸில் வந்து கொடுக்க சொல்லி ஃபோன் அப்படின்னு சொல்லும் போது எனக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. என்கிட்ட பிரதி இல்லை. அவங்க கிட்ட இருந்து நாவலை எப்போ வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் அன்னைக்கு ராத்திரியே எழுதி தரணுமான்னு ஒரு பெரிய கவலை. கதாபாத்திரத்தோட பேர் மட்டும்தான் லேசா ஞாபகம் இருக்கு அப்படின்னு சொன்னேன். நான் உண்மையை தான் சொன்னேன். ஆனா அண்ணாவுக்கு ஏகப்பட்ட டென்ஷன். ஏய், ஜோக் அடிக்கிற நேரமா அது? இன்னொரு விஷயமும் சொல்றேன் கேளு. 9 அத்தியாயம் கம்போஸ் செஞ்சு லே அவுட்டை முடிச்சாச்சான். 9வது அத்தியாயத்துக்கு பிறகுதான் நீ சாப்டர் கொடுக்கணுமா. இன்னைக்கு இருந்தா அனுபவம் காரணமா அதை உடனே செஞ்சிருப்பேனோ என்னமோ. ஆனா 24 வயசுல, அதுவும் என்னோட முதல் நாவல் அப்படிங்கிற பதட்டமும் பயமும் சேர்ந்துக்கும் இல்லையா? 9 அத்தியாயங்கள் தயாராகிட்ட சந்தோஷத்தை கொண்டாடுறதா இல்ல ராத்திரியோட ராத்திரியா அத்தனை பக்கத்தையும் எப்படி எழுத போறேன்னு கவலைப்படுறதா? இப்பதான் இதுதான் என்னுடைய $1 மில்லியன் கேள்வி. வீட்டுக்கு வந்து குழந்தை சினிமா பார்த்து களைச்சிட்டு வராளேன்னு அம்மா தயாரா வச்சிருந்த டிஃபனை என்னதுன்னு கூட யோசிக்காம சாப்பிட ஆரம்பிச்சேன். நல்ல வேளையா அம்மா கதைய ஊன்றி படிச்சிருந்திருக்காங்க போல. ஒரு காகிதத்துல அத்தியாயத்துங்களை பிரிச்சு ஒவ்வொரு வரியா எழுதி வச்சிருந்தேன். அதை தேடி எடுக்கிறதுக்கே அரை மணி நேரம் ஆச்சு. இந்த இடத்துல ஒரு ஃப்ளாஷ்பேக் ஆரம்பிச்சு ஒரு அத்தியாயம் எழுதினேன் அப்படின்னு ஐடியாவையே அம்மா தான் கொடுத்தாங்கன்னா உங்களால நம்ப முடியுதா? சரியா 9:30 மணிக்கு எழுத ஆரம்பிச்சேன். 11க்கு ஒரு தடவை, 12:30க்கு ஒரு தடவை, 2 மணிக்கு ஒரு தடவைன்னு அம்மா எழுந்து எழுந்து கரெக்டாக போகுதா, சரியா எழுதுறியா அப்படின்னு கேட்டதோடு நிற்காம ஒரு முறை பம்பு ஸ்டவ் மூட்டி காஃபியும் போட்டு கொடுத்தாங்க. அப்பெல்லாம் வீட்டில் ஃப்ரிட்ஜு கிடையாது. பாலை 2 தடவை நல்லா காய்ச்சி தண்ணிக்கு நடுவில் வைக்கிறதோடு சரி. காலையில் 7:30 மணிக்கு அண்ணா கிளம்புறப்போ 25வது பக்கத்தை கோழி கிறுக்கலாக எழுதி கொடுத்துட்டு தூங்கிட்டேன். நாவல் வெளியில வந்தப்போ தனியாக எழுதுனது போன்ற எந்த விதமான வித்தியாசமும் செய்யாம கதையோட அழகா இணைஞ்சு போயிருந்தது அந்த அத்தியாயம். உண்மையில நான் அம்மாவுக்கு தான் நன்றி சொல்லணும். வைமு கோதை நாயகி மாதிரி, கமலா சடகோபன் மாதிரி அறிவாற்றல் கொண்ட அம்மா தான் என்னோட அம்மா இந்திரா சீனிவாசன். நாவல் விஷயத்துல பாமாஜிக்கு 10 பக்கம் குறைஞ்சுது. அவர் போய் குமுதம் ஆஃபீஸ்லேயே ஒரு புறம் உட்காந்து எழுதி கொடுத்துட்டு வந்துட்டாரு. அவருக்கு டிசிப்ளின் அதிகம், கையெழுத்தும் பிரமாதமா இருக்கும். எந்த அத்தியாயத்துல என்ன எழுதணும்னு டைரியில அழகா குறிச்சு வச்சிருப்பாரு. அதனால நாவல் அருமையா வந்திருந்தது. பாராட்டலான்னு பார்த்தா எங்க ஆளையே காணுமே. என் கதைகள் பிரசுரமானதுக்கு கங்க்ராச்சுலேஷன்னு ஒரு உற்சாக குரல் கூட வழக்கம் போல சொல்லல. ஒருவேளை நிறைய காரணங்களை யோசிச்சு எல்லாருமே குழம்பணும். அந்த 7-8 மாசத்துல அத்தனை நாள் அவர் தொடர்ந்து வராம இருந்ததே இல்லை. அவருக்கு ஃபோன் செய்யணுங்கிற எண்ணம் எனக்கு முதல் முறையா தோணுச்சு. அத்தனை காலமும் திருமணம் பற்றிய நோக்கமே எனக்கு வரலன்னா அதை நீங்க எல்லாருமே நம்பிதான் ஆகணும். காரணம், எனக்கும் அவருக்கும் 13 வயசு வித்தியாசம். இன்றைய இளம் பெண்களெல்லாம் 2.5 வயசுக்கு மேல அரை நாள் பெரியவனா இருந்தா கூட வேணவே வேணாங்கிறாங்க. ஒரு வயசு சின்னவனா இருந்தா பரவாயில்லங்கிறாங்க. அவருடைய ஆஃபீஸ் கார்டு என்கிட்ட இருந்துச்சு. 10 நிமிஷம் நடந்து பேக்கரிக்கு போய் ஃபோன் பண்ணேன். மிஸ்டர் கோபாலன் இருக்காரா? நீங்க? பயந்து போய் ஃபோனை வச்சிடலான்னு நினைச்சப்போ நான் தான் கோபாலன் பேசுறேன் அப்படின்னு ஒரு குரல். நீங்க ஏன் வீட்டுக்கு வரவே இல்லை? உங்களை பார்க்காம ரொம்ப கஷ்டமா இருந்தது. கதை வந்ததை பாராட்ட கூட நீங்க வரலையே. இப்படி இல்லாம் தானே நான் கேட்டிருப்பேன்னு நினைக்கிறீங்க. அதான் இல்லை, உங்க நாவல் வந்திருக்கே, கங்க்ராச்சுலேஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நாவலை வரி வரியா சொல்லி பாராட்ட தயாரானேன். ரொம்ப thanks, ஆஃபீஸில் வேலையா பிஸியாக இருக்கேன், பாய் அப்படின்னு ஃபோனை வச்சிட்டாரு. எனக்கு எப்படி இருந்திருக்கும்? எப்போ வருவீங்கன்னு கேட்க நினச்ச என்னோட காதில் வெறும் ரிங்டோன் தான் ஒலிச்சுது. என்னவா இருக்கும்? ஏதாவது கோபமாக இருக்குமா?